இன்று உலக முடி திருத்துவோர் தின பேரணி மற்றும் ச- திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் கலந்துரையாடல் கூட்டமும் தமிழக முதல்வருக்கு எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சேர்த்து சேர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை இன்றைக்கு வலியுறுத்தி திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் முதல்வரின் பிரதிநிதியாக இன்று எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய எங்கள் முடிதிருத்தும் தொழிலை இன்னைக்கு அபகரித்து கொண்டிருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களை கட்டுப்படுத்தி விலை மலிவு விலை விளம்பரங்களை நிறுத்தி எங்களுக்கு முழுமையான தொழில் பாதுகாப்பு வழங்க தமிழக அரசை இந்த கூட்ட கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே சட்டமன்றத்திலே குரல் ஒலிக்கின்ற வகையிலே எங்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவ சமுதாயத்திற்கு மருத்துவ படிப்பிலே மீனவ சமுதாயத்திற்கு வழங்குவதைப் போல மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு இருபது சதவீத இலவச கல்வியை வழங்க வேண்டும் என்றும், இன்னைக்கு நடக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் பாதிப்பை அரசு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற வகையில் மின்சார கட்டணத்தை ஐநூறு யூனிட் கடைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். அதேபோல் வீடு இல்லாத ஏ- ஏ- ஏழை தொழிலாளர்களுக்கு வீட்டு மனையும் பட்டாவும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த கார்ப்பரேட் பிரச்சனையை வந்து எங்கள் தொழிலை மிகவும் பாதித்து கொண்டிருக்கின்றது. கலைஞர் கைவினை திட்டம் என்று தமிழக அரசு அறிவித்த அந்த திட்டத்தை எளிமைப்படுத்தி எங்களுடைய தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் காத்திட அந்த சட்டங்களை எளிமைப்படுத்தி அனைவருக்கும் அந்த மானிய கடனை வழங்கி எங்கள் தொழிலை பாதுகாக்க வேண்டுமாய் தமிழக முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு இதை ஏற்று நடத்தி கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் எங்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்தில் இந்த கோரிக்கையை முதல்வரிடத்திலும் வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும்.
பெற்ற திராவிடத்தை ஆரம்பத்திலே துளிர்விட்டு நீரூற்றி வளர்த்தவர்கள் நீங்கள் என்பதை எல்லோருக்கும் அறிவார். அப்படி வளர்த்த அந்த திராவிடம் தான் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளாக பிரிந்திருந்தாலும் கூட தமிழகத்திலே வேறு யாரையும் கால் ஊன்றுவதற்கு அந்த வாய்ப்பை கொடுக்காமல் இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிடத்தை வளர்த்த பெருமை உங்களுக்கு தான் உண்டு நான் என்று சொன்னேன். இது இந்த ஊருக்கு மட்டும் தெரியாது, ஊருக்கும் தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும்.